ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சதீஷ் விவசாயி. தமிழ்நாட்டின் பாரம்பரியமான ஒரு கலாச்சாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு பண்பாடான பண்டிகையான தை திருநாள் மற்றும் உழவர் திருநாள் அனைவருக்கும், தமிழ்நாட்டில் வாழுகின்ற விவசாய பொதுமக்களுக்கும் மற்றும் தமிழ் பேசுகின்ற உலகத்தில் வசிக்கின்ற தமிழ் சொந்தக்காரர்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்மளுடைய சதீஷ் விவசாய சேனல் சார்பாக தெரிவித்துக்கொண்டு, தை திருநாளின் மற்றும் உழவர் திருநாள் பண்டிகையை கொண்டாடி மகிழுமாறு நம்மளுடைய சேனல் சார்பாகவும், தமிழ்நாட்டின் பாரம்பரியமான விவசாயத்தை ஊக்குவிக்கின்ற ஒரு பண்பாடான ஒரு பண்டிகையான தை திருநாளை கொண்டாடி விவசாயிகள் மகிழ வேண்டும் என்று நம்மளுடைய சதீஷ் விவசாய சேனல் மூலிமா நான் உங்களோட அன்புடன் பேசுகிறேன். சதீஷ் விவசாய சேனல் மூலிமா வருகின்ற தை திருநாளை அனைத்து தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய விவசாய பொதுமக்கள் தை திருநாளை முன்னிட்டு ஒரு பண்டிகையை சிறப்பாக செய்யணும் அப்படின்னு நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு ஒரு பதிவை நம்ம சேனலில் இப்போ பதிவிட்டிருக்கோம். வீடியோ பாருங்கள். தமிழ்.